வணக்கம் கும்பராசி நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கும்பராசியை பற்றி. கும்பராசிக்காரங்க நீங்கள் எல்லார போலையும் யோசிக்காதவங்க. உள்ளுக்குள்ள உலகம் தனி. நீங்கள் சில நேரம் அமைதியாக இருப்பீங்க, சில நேரம் திடீர்னு ஆழமாக பேசுவீங்க. அதனால் உங்களை பலர் சரியாக புரிஞ்சுக்காமலே போயிருப்பாங்க. இவர் என்ன நினைக்கிறாருன்னு குழப்பம் அடைஞ்சதும் உண்டு. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, நீங்கள் குழப்பமானவர்கள் கிடையாது, நீங்கள் ஆழமானவர்கள். எல்லா விஷயங்கள்லையும் மேலே மேலே பார்த்து முடித்து செய்யாதவர்களாக இருப்பீங்க. அந்த ஆழம்தான் இப்போது உங்களுக்கு ஒரு பெரிய பாலமாக பலமாக மாறப்போகுது. கடந்த காலங்களில் நீங்கள் பல விஷயங்களில் மனசுக்குள்ளே சோர்ந்திருக்கலாம். நாம் சரியான பாதையில் தான் போகிறோமா, நம்ம முயற்சி எல்லாம் பயனில்லையா அப்படின்னு ஒரு மௌனமான கேள்வி உள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் தெய்வ கணக்கு தெளிவாக சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் தவறான பாதையில் இல்லை, கொஞ்சம் வித்தியாசமான பாதையில் இருக்கீங்க, அவ்வளவுதான். அந்த பாதை தாமதமாக இருந்தாலும் உங்களை சரியான இடத்துக்கே கொண்டு போகும். உறவுகளில் கும்பராசிக்காரங்க சுதந்திரத்தையும் மிகவும் விரும்புவாங்க. கட்டுப்பாடு, கட்டாயம், சந்தேகம் இவை வந்தாலே மனசு தூரமாகிரும். கடந்த காலங்களில் நீங்கள் சுதந்திரத்தை சிலர் புரிஞ்சுக்காமலேயே உங்களை காயப்படுத்தியிருக்கலாம். இப்போது உள்ள ஒரு தெளிவு வரும். யாரோ நிம்மதியாக சுவாசிக்க முடிகிறதோ அவங்க தான் உங்களுடைய தொடரக்கூடிய உறவாக இருப்பாங்க. அந்த புரிதலோட நீங்கள் சில எல்லைகளை அமைப்பீங்க. அந்த எல்லைகளை சண்டைக்காக இல்லை, உங்கள் பாதுகாப்புக்காகத்தான் இருக்கும். வேலை மற்றும் வாழ்க்கை நோக்கத்தில் புதிய எண்ணம் உங்கள் மனசில் உருவாகிட்டே இருக்கும். அது இதுவரைக்கும் நீங்கள் யோசிக்காத திசையாக இருக்கலாம். முதல்ல அது சாத்தியமா அப்படிங்கிற சந்தேகம் வரும். ஆனால் அந்த எண்ணம் உங்களை விடாமல் தொடர்ந்து மனசுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். அதுவே ஒரு அறிகுறியாக இருக்கும். அதே உதாசீனம் செய்யாதீங்க. மெதுவாக அதை பற்றி செயல்பட ஆரம்பித்தா அது ஒரு நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். பண விஷயத்தில் பெரிய ஏற்ற இறக்கங்கள் இல்லைனாலும் மனசுக்குள்ளே இருந்த பயம் குறையும். நாளைக்கு என்ன செய்வோம் அப்படிங்கிற அச்சம் மெதுவாக கரைய ஆரம்பிக்கும். தேவையில்லாத செலவுகளை குறைச்சி தேவையில்லாத விஷயங்களில் மட்டும் கவனம் செலுத்த ஆரம்பிப்பீங்க. அந்த பழக்கமே உங்களுக்கு நிலைத்தன்மையை கொடுக்கும். உடல் நலத்தில் பெரிய பிரச்சனைகள் இல்லை, ஆனால் மனசு ஓய்வை தேடிக்கிட்டே இருக்கு. தனிமை உங்களுக்கு தண்டனை இல்லை, அது உங்களுடைய சக்தி. சில நேரம் தனியாக இருக்கிறது அப்படிங்கிறது உங்களை மீண்டும் உங்களோட இணைக்க போகுது. அதை குற்றமாக நீங்கள் நினைக்க வேண்டாம். கும்பராசிக்காரங்க நீங்கள் வித்தியாசமானவங்களா இருப்பீங்க. அந்த வித்தியாசம்தான் உங்களுக்கு எப்பொழுதுமே உங்களுடைய அடையாளமாக இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ உங்கள் வாழ்க்கையில் மெல்ல மெல்ல புதிய கட்டத்துக்கு அழைத்து செல்ல போகிறது தான் இப்போ உங்களை நல்ல கொண்டு போகிறது தான் அந்த தெய்வத்தினுடைய பலனாக இருக்க போகுது. கும்பராசிக்காரங்க நீங்கள் வெளியில் காட்டிக்கொள்ளாத ஒரு ஆழமான மனசு உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. எல்லார்கிட்டேயும் சிரித்து பேசினாலும் எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் சொல்லிவிட மாட்டீங்க. சில விஷயங்கள் உள்ளுக்குள்ளேயே இருக்கும். அதனால தான் சில நேரம் உங்களை புரிஞ்சுக்க முடியலையேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த இப்போது அந்த நிலை வந்து மாறப்போகுது. உங்களை உண்மையாக புரிஞ்சுக்கிற சில பேர் வாழ்க்கையில் நுழைய போகிறாங்க. அவங்க அதிகம் பேச மாட்டாங்க, ஆனால் உங்களுடைய அமைதியை மதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த உறவை நீண்ட நாள் உங்களுக்கு கண்டிப்பாக நிலைக்கும். கடந்த காலங்களில் பார்க்கும் பொழுது நீங்கள் எடுத்த சில முடிவுகள் சரியா தவறா அப்படிங்கிற குழப்பம் உங்களை வாட்டிக்கிட்டே இருக்கு. அப்போது எடுத்த முடிவு இப்போ இப்படி ஆனதுக்கு காரணம்னு மனசு கேட்டுக்கிட்டே இருக்கு. அதனால் தெய்வ கணக்கு என்ன தெளிவாக சொல்லுது அப்படின்னா, அந்த முடிவு தவறு இல்லை, அவ உங்களை அது வந்து உங்களைய இன்றைய நிலையில கொண்டு வரத்தான் எடுத்த முடிவாக இருக்குது. இப்போது அந்த குழப்பம் மெதுவாக விலக ஆரம்பிக்குது. உங்கள் மீது இருந்த சந்தேகமும் குறைய ஆரம்பிக்குது. உறவுகளில் ஒரு முக்கியமான உண்மை புரியும். எல்லாத்தையும் காப்பாற்றணும், எல்லாரையும் திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற பொறுப்பு உங்களுக்கு இல்லை. அந்த எண்ணத்தை விட ஆரம்பிப்பீங்க. அதனால் மனசுக்குள்ள ஒரு பெரிய பாரமே இறங்கும். சில உறவுகளில் நீங்கள் கொடுத்ததை விட அதிகமாக எதிர்பார்ப்பதை உணர்வீங்க. அந்த உணர்வே உங்களுடைய இனிமேல் கவனமாக இருக்க வைக்கும். வேலை விஷயங்களில் ஒரு மாற்றம் வர ஆரம்பிக்கும். அது இடமாற்றமாகவோ, புதிய பொறுப்பாகவோ அல்லது முற்றிலும் வேறு திசையாக கூட இருக்கலாம். முதல்ல அது உங்களை குழப்பலாம். ஆனால் அந்த குழப்பத்துக்கு பின்னால் ஒரு தெளிவு இருக்கும். அந்த தெளிவு வந்ததுமே இதுதான் நமக்கு சரியானதுன்னு மனசு சொல்லும். பண விஷயத்துல பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. ஆனால் பணத்தை பற்றி இருந்த மன அழுத்தம் குறையும். தேவையில்லாத செலவுகளை தவிர்க்க ஆரம்பிப்பீங்க. சிறு சேமிப்பு பழக்கங்கள் உருவாகும். அந்த சிறு மாற்றங்களே பின்னால் பெரிய நிம்மதியை கொடுக்கும். உடல் நலத்தில் கவனம் தேவை. பெரிய நோய் இல்லை, ஆனால் தூக்கம், உண உணவு, மன ஓய்வு இவைகள் எல்லாமே சற்று அலட்சியமாக இருந்தாலும் இப்போது அதை பற்றிய விழிப்புணர்வு வர ஆரம்பிக்கும். உங்களை கவனிக்க ஆரம்பிப்பீங்க. கும்பராசிக்காரங்க நீங்கள் எப்போவுமே பிறருக்காக யோசிக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க. இப்போ உங்களுக்காக யோசிக்க ஆரம்பிக்கிறீங்க. அந்த மாற்றம் தான் உங்கள் வாழ்க்கையை புதிய திசையில் நகர்த்த போகுது. இப்போது சரியான பாதையில் தான் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்களே நல்லா. கும்பராசிக்காரங்க நீங்கள் எப்போதுமே மனசுக்குள்ளே நிறைய யோசிக்கிறவங்க. வெளியில் அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே பல கேள்வி ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம வாழ்க்கை இப்படி தான் போகுமா, நம்ம திறமை உண்மையிலேயே மதிக்கப்படுமா அப்படிங்கிற எண்ணங்கள் சில நேரம் உங்களை சோர்வடைய வச்சுக்கிட்டே இருக்குது. ஆனால் இப்போது அந்த கேள்விக்கான பதில் மெதுவாக கிடைக்க ஆரம்பிக்க போகுது. ஒரு நிகழ்வு, ஒரு சந்திப்பு, ஒரு வாய்ப்பு எல்லாமே கண் முன்னாடி வரும்போது இதுக்காக தான் இவ்வளவு நாள் காத்திருந்தோமோ அப்படின்னு மனசு சொல்லும். இப்போது நீங்கள் உதவி செய்த சில பேர் நன்றி கூட சொல்லாமல் விலகி இருக்கலாம். அதனால தான் நல்லா இருந்தால் கூட பலன் இல்லைன்னு மனசுக்குள்ளே ஒரு கசப்பு உருவாகிருக்கலாம். இப்போது அந்த கசப்பு கரைய ஆரம்பிக்கும். நீங்கள் செஞ்ச நல்ல விஷயங்கள் வீணாக போகலை அப்படிங்கிற காலம் மெதுவாக உங்களுக்கு காட்டும். நேரடியாக இல்லைனாலும் வேறொரு வழியில் அதற்கான பலன் உங்களுக்கு வந்து சேரும்.
உறவுகளில் கும்பராசிக்காரங்க உண்மையாக ரொம்ப மதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பொய், நாடகம், ரெட்டை முகம் இவை வந்தாலே மனசு தூரமாகிரும். ஒரு உறவுல தெளிவு கிடைக்கும். அந்த உறவு தொடர வேண்டுமா இல்லையா அப்படிங்கிற முடிவு உங்கள் மனசுக்குள்ளே தானாகவே உருவாகும். அந்த முடிவு எடுத்ததுமே உங்களுக்குள்ள ஒரு நிம்மதி கிடைக்கும். ஏன்னா இனிமேல் நீங்கள் உங்கள் மனசுக்கு எதிராக நடக்க மாட்டீங்க. வேலை மற்றும் வாழ்க்கை நோக்கத்தில் புதிய தைரியம் உருவாகும். முன்பு தயங்கி விட்ட விஷயங்களை இப்போ நீங்கள் துணிஞ்சு ஒரு அடி எடுத்து வைப்பீங்க. அந்த அடியை எடுக்கும் பொழுது பயமாக இருக்கும். ஆனால் பின்னால் திரும்பி பார்க்க மாட்டீங்க. அந்த துணிச்சலே உங்களை மற்றவங்க கிட்ட இருந்து வேறுபடுத்தும். பண விஷயத்தில் ஒரு சீரான நிலை உருவாகும். அதிக சேர்க்க முடியாவிட்டாலும் தேவைக்கு போதுமான அளவு இருக்கும். அந்த போதுமான நிலையே இப்போ உங்களுக்கு பெரிய ஒரு பலனை கொடுக்கும். பணம் இல்லாமல் தான் கஷ்டம் அப்படிங்கிற எண்ணம் மாறி மன அமைதி இல்லைன்னா தான் கஷ்டம் அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு வர ஆரம்பிக்க போகுது. உடல் நலங்களில் சிறிய சோர்வு இருக்கலாம். அது உடல் சோர்வை விட மனசோர்வாக தான் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத யோசனையை குறைச்சி உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களில் நேரம் செலவிட்டும் போது அந்த சோர்வு மெதுவாக குறைய ஆரம்பிக்கும். கும்பராசிக்காரங்க நீங்கள் யாரோ ஒருவர் மாதிரி ஆகணும் அப்படின்னு பிறக்கல. நீங்கள் நீங்களாவே இருக்க தான் பிறந்திருக்கீங்க. இப்போ உங்கள் வாழ்க்கையை உங்களை அந்த உண்மையை நினைவுபடுத்துது. அந்த உண்மையை ஏற்றுக்கொண்ட நாள் முதல் உங்கள் வாழ்க்கையை மாற ஆரம்பிக்கும். இதுதான் தெய்வத்துடைய கணக்காகவும் இருந்துட்டு இருக்கு. கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரையும் எப்பொழுதுமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடந்தால் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடையாமல் எப்பயும் போல இருக்கக்கூடிய குணம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. கும்பராசிக்காரங்க நீங்கள் மனசுக்குள்ள எப்போதுமே ஒரு சின்ன தனிமையை சுமந்துக்கிட்டே இருப்பீங்க. அது யாரும் இல்லாத தனிமை கிடையாது. உங்களை யாரும் முழுசாக புரிஞ்சுக்காத ஒருத்தர் இல்லாத தனிமையாக இருக்கீங்க. அதனால தான் கூட்டங்களில் இருந்தாலும் சில நேரம் மனசு தனியாகவே உணருது. இப்போது அந்த உணர்வு மெதுவாக மாற ஆரம்பிக்க போகுது. உங்களுடைய எண்ணங்களை மதித்து உங்களுடைய மௌனங்களை புரிஞ்சு புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு உறவு அல்லது நட்பு வாழ்க்கையில் நுழைய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அந்த வரவு சத்தமில்லாமல் இருக்கும், ஆனால் ஆழமாக இருக்கும். கடந்த நாட்களில் நீங்கள் அடக்கி வச்ச உணர்ச்சிகள் இப்போ மேலே வர ஆரம்பிக்கும். முன்பு இதெல்லாம் சொல்லி என்ன பயன்னு நினச்சி விட்ட விஷயங்கள் இப்போ பேச வேண்டும் அப்படிங்கிற தேவை உருவாகும். அந்த பேச்சு வாதமாக இருக்காது, உண்மையாக இருக்கும். அந்த உண்மையை வெளிப்படுத்த பிறகுதான் அந்த மனசு ஒரு பெரிய நிம்மதியை அனுபவிக்கும். சொல்லாத வழிதான் அதிகமான சுமையாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சு நீங்கள் உணர்ந்துக்குவீங்க. உறவுகளில் நீங்கள் கொடுத்த சுதந்திரத்தை சிலர் தவறாக பயன்படுத்தி இருக்கலாம். அதனால் நல்ல நல்லா இருந்தாலும் எல்லாருக்கும் இடம் கொடுக்க கூடாதோ அப்படிங்கிற எண்ணம் வந்திருக்கலாம். இப்போ இந்த காலங்களில் ஒரு சமநிலை உருவாகும். எங்கே எல்லை போடணும், எங்கே திறந்த மனசோடு இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்குவீங்க. அந்த சமநிலையே உங்களை இனி காயப்படுத்தாமல் காப்பாற்றும்.
வேலை மற்றும் வாழ்க்கை பாதையில ஒரு முக்கியமான மாற்றம் நிகழலாம். அது வெளியில பெரிதா தெரியாம இருக்கலாம். ஆனா உள்ளுக்குள்ள ஒரு பெரிய மாற்றமா இருக்கும். முன்பு பயந்த விஷயங்கள் இப்போ பயம் இல்லாம குறையும். நம்மால முடியும்னு ஒரு உறுதி மனசுக்குள்ள உருவாகும். அந்த உறுதியே உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு போகும். பண விஷயங்கள்ல தேவையில்லாத கவலைகள் குறையும். அதிகம் சேர்க்கவில்லை அப்படின்னாலும் அதிகம் நடந்தா தெரிஞ்சாலே போதும் அப்படிங்கிற புரிதல் உங்களுக்கு வரும். அந்த புரிதலோட தான் நீங்க எடுத்த முடிவுகளுக்கு பின்னால நல்ல பலனை கொடுக்கும். உடல் நலத்துல மன அமைதி முக்கியமா இருக்கணும். அதிக சிந்தனை காரணமா தலை சோர்வு, தூக்கம் குறைவு போன்றவை வந்திருந்தாலும் இப்போ அதோட நிலை மெதுவாகவே சீராக ஆரம்பிச்சிட்டு இருக்கு. அமைதியான பழக்கங்கள் வந்து உங்களை மீண்டும் சமநிலைக்கு கொண்டு வரும். கும்பராசிக்காரங்க நீங்க தனித்துவமான அந்த தனித்துவத்தையே மறக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ வாழ்க்கை உங்களை உங்களுடைய உண்மையான வடிவத்துல ஏற்றுக்கொள்ள சொல்லுது. அதை ஏற்றுக்கொண்டாலே உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நீங்க தொடங்கிடுவீங்க. இதுதான் தெய்வத்துடைய கணக்கு. உங்களுக்கு கண்டிப்பா நடந்தே தீரும். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இனிமையான நாட்களாக அமைய எங்க சேனல் மூலியமா உங்களை நாங்க வாழ்த்துறோம். நன்றி, வணக்கம்.